வணக்கம் மக்களே. பிக் பாஸ், ஆமாம், மலையாளம் பொறுத்த வரைக்கும் இந்த சண்டே, ஆமாம், ஆகஸ்ட் 3 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோவில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது மோகன்லால் சார் வந்து போன சீசனில் இந்த விக்டிம் கார்டு, சேஃப் கார்டு, தனிமை கார்டு, அந்த கார்டு இந்த கார்டுன்னு ஒரு கார்டு கேம் ஆடுவாங்கள்ல ஒளிஞ்சிக்கிட்டு, அதெல்லாம் இந்த சீசனில் எடுபடாது. நீங்கள் வந்தால் கேம்னா கேமை கேமாக ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் புளிர் புளிர்னு அரைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருந்தார். அது பத்தாதுன்னு பார்த்தா ரெண்டு பேரை கடைசியாக கண்டிச்சார். யார் ஒருத்தர்னா, இந்த டாஸ்க்கு இந்த பால்வாடியில் கொடுக்குற மாதிரி டாஸ்க்லாம் கொடுத்தா இங்கே செல்லுபடியாகாதுன்னு அவரையும் கலாய்ச்சாங்க. கடைசியில் மோகன்லால் சார் இன்னொரு மோகன்லால் சாரையும் கலாய்ச்சிட்டு இந்த மாதிரி ஹோஸ்ட் பண்ணால் வேலைக்காகாது, ரோஸ்ட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கலாய்ச்சி செஞ்சுட்டு போயிரு. எந்த சாரே நீங்கள் ப்ரொமோல நீங்களே கலாய்ச்சது பத்தாது, ஆமாம் நீங்கள் சொன்ன இதெல்லாம் அந்த ஷோவில் இல்லைன்னா நாங்கள் இருக்கோம் உங்களை கலாய்க்கிறதுக்கு, ஏன் அவசரப்படுறீங்க? ஸோ அப்படித்தான் நம்ம மலையாள பிக் பாஸ் போன சீசன் வந்து அதகலமாக இருந்துச்சு. ஸோ வெளியில் ஆனால் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இது பண்ணுறாங்கன்னு நிறைய இஷ்யூ போனதுனால இப்போ வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கான ப்ரொமோவாக இருக்குது. பட் உள்ளே உள்ள அந்த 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 கான்டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் என்ன பண்ணுறாங்க புதுமை. ப்ரொமோவில் நல்லா பண்ணிட்டீங்க, ஷோவையும் பிரமாதமாக பண்ணலன்னா நாங்கள் வச்சு செஞ்சிருவோம் பார்த்துங்க மோகன்லால் சார். ஸோ மலையாளத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு அடுத்து வரப்போகிற தமிழுக்கான நிறைய ஹிண்ட் அண்ட் ப்ளே கேம் எல்லாமே இதில் வந்து நிறைய இதிலிருந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ அதனால் மலையாளத்தை தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து ரிவ்யூ பண்ணுவோம், உங்களுக்கான கண்டென்ட்டை கொண்டு வந்து சேர்ப்போம். அதனால் மறக்காமல் நீங்கள் பேப்பர் டிக்கெட் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மலையாள ரிவ்யூ ஃபுல்லாக, ஏன்னா நம்ம சீசன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மலையாளம் நியர் அபவுட் 90 டேஸ் வந்துடும். ஸோ அதனால் மலையாளத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு நடுவில் தெலுங்கு இருக்குது, அதையும் முடிச்சுட்டு நம்ம தமிழுக்கு வருவோம். தொடர்ந்து கனெக்டடாக இருங்க. பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பெரிய பீஸ்ட் காத்திருக்கு. இது உங்கள் பேப்பர் டிக்கெட், நான் உங்கள் செல்வம். Thank you மக்களே.